நிறைய பேஷண்ட்ஸ்க்கு கீழ் முதுகுல மற்றும் காலில் வந்துட்டு sciatica போன்ற வலி ஏற்படும். இதை தவிர காலில் மரமரப்பு தன்மை இருக்கலாம். சிலருக்கு ரொம்ப தூரம் நடந்தா முதுகுல வந்துட்டு பெயின் ஆகலாம். இது மாதிரி இருந்தா lumbar disc பிரச்சனை மற்றும் தேய்மானம் எனப்படும் lumbar ஸ்பாண்டிலோசிஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நிறைய பேர் வந்து ஜிம்முக்கு போய் அந்த lumbar disc pain அதிகமாகும். So proper supervised weight lifting அது வந்து ரொம்ப முக்கியம். அன்சூப்பர்வைஸ்டாக ப்ராப்பர் ட்ரெயினர் இல்லாமல் வெயிட் லிஃப்ட் பண்ணால் இந்த பிரச்சனை அதிகமாக இருக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். வணக்கம், நான் doctor Sundarakrishnan, consultant brain and spine surgeon, Sri Ramakrishna Hospital, Coimbatore. நிறைய பேஷண்ட்ஸ்க்கு கீழ் முதுகுல மற்றும் காலில் வந்துட்டு sciatica போன்ற வலி ஏற்படும். இதை தவிர காலில் மரமரப்பு தன்மை இருக்கலாம். சிலருக்கு ரொம்ப தூரம் நடந்தா முதுகுல வந்துட்டு பெயின் ஆகலாம். இது மாதிரி இருந்தா lumbar disc பிரச்சனை மற்றும் தேய்மானம் எனப்படும் lumbar ஸ்பாண்டிலோசிஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதை தகுந்த மருத்துவரிடம் அணுகி கண்டறிந்து சிகிச்சை செய்வது மிகவும் அவசியம். இதை கண்டறிவதற்கு எக்ஸ்ரே மற்றும் எம்ஆர்ஐ ஸ்கேன் போன்ற இன்வெஸ்டிகேஷன்ஸ் மூலம் துல்லியமாக கண்டறிய முடியும். இவ்வாறு lumbar disc இருந்தால் சில ப்ரிகாஷன்ஸ் சில ப்ரிகாஷன்ஸை எடுத்துக்கொண்டு அதை குறைவாக்க முடியும், அந்த வலியை குறைவாக்க முடியும். அதிக உடல் எடை உள்ளவர்கள் இரண்டு முதல் ஐந்து கிலோ வெயிட் கம்மி பண்றது, இதை தவிர டூ வீலர் மற்றும் அதிகமாக வாகனங்கள் ஓட்டாமல் இருப்பது, அதிகமாக உட்கார்ந்து வேலை பார்ப்பவர்கள் எவ்ரி தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு பிரேக் எடுத்து ஒரு வாக் மாதிரி போயிட்டு திரும்பி வந்துட்டு உட்கார்ந்து வேலை செய்யலாம். ஸோ இது மாதிரி ப்ரிகாஷன்ஸ்லாம் எடுத்துக்கலாம். இதை தவிர adequate hydration, drinking two to three litres water per day, அது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா வாட்டர் அதிகமாக எடுத்தாதான் அந்த டிஸ்கோட வாட்டர் கண்டென்ட் மெயின்டைன் ஆகும். ஸோ அந்த பல்ஜ் ஆகாமல் இருக்கும். ஸ்மோக்கிங் is very dangerous அந்த lumbar டிஸ்க்கு, ஏன்னா ஆக்சிஜன் சப்ளை கம்மியாயிடும். ஸோ ஸ்மோக்கிங் பண்ணுறவங்க அதை அவாய்ட் பண்ணிங்கன்னா இந்த பெயின் வந்து கம்மியாக இருக்கான சான்சஸ் இருக்குது. இதை தவிர நிறைய பேர் வந்து ஜிம்முக்கு போய் அந்த lumbar disc pain அதிகமாகும். So proper supervised weight lifting அது வந்து ரொம்ப முக்கியம். அன்சூப்பர்வைஸ்டாக ப்ராப்பர் ட்ரெயினர் இல்லாமல் வெயிட் லிஃப்ட் பண்ணால் இந்த பிரச்சனை அதிகமாக இருக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஸோ இந்த ப்ரிகாஷன்ஸ்லாம் எடுத்துட்டா இது வராமல் தடுக்க முடியும். In case lumbar disc problem இருக்கவங்களுக்கு வந்து இது கம்மியாக இருக்கான சான்சஸ் இருக்கு.